கிறிஸ்தேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு எல்லாம் வல்ல பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேதாகம பொக்கிஷத்தில் தாவீதின் கோபுரம் என்ற தலைப்பின் கீழாக ஒரு சிறிய பொக்கிஷத்தை வேதத்திலிருந்து தியானிக்க இருக்கிறோம். தாவீதின் கோபுரத்தை குறித்து தியானிக்கும் போது உன்னத பாட்டு நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம், உன் கழுத்து பராக்கிரமசாலிகளின் கேடகங்களாகிய ஆயிரம் பரிசைகள் தூக்கி இருக்கிற ஆயுத சாலையாக்கப்பட்ட தாவீதின் கோபுரம் போல் இருக்கிறது என்று சாலமோன் ராஜா தன்னுடைய மணவாட்டியை வர்ணித்து பாடக்கூடிய ஒரு பாடலில் இடம்பெற்றுள்ளது. இதில் சாலமோன் ராஜா பாடின அந்த தாவீதின் கோபுரத்தை குறித்து நாம் இந்த பொக்கிஷத்தில் தியானிக்க இருக்கிறோம். இன்றைய நாளில் எருசலேமில் தாவீதின் கோபுரம் என்ற அருங்காட்சியகம் செயல்பட்டு வருகிறது. அதில் israel இன் நாலாயிரம் வருஷத்தினுடைய வரலாறு சித்தரிக்கப்பட்டுள்ளது என்பதை பார்க்கிறோம். அதை குறித்து நாம் தியானிக்கவில்லை. சாலமோன் பாடிய தாவீதின் கோபுரத்தை குறித்து தியானிக்க இருக்கிறோம். தாவீதின் கோபுரத்தை குறித்து தியானிக்கும் போது அது பராக்கிரமசாலிகளின் கேடகங்கள் தூக்கப்பட்ட ஆயுதசாலை என்று சொல்லப்படுகிறது. கேடகங்கள் யுத்தங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய காரியம் என்று பார்க்கிறோம். அது பராக்கிரமசாலிகளினுடைய கேடகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ தாவீதின் கோபுரத்தில் பராக்கிரமசாலிகளுடைய பராக்கிரமங்கள் வெளிப்படும் என்கின்ற ஒரு காரியத்தை இங்கு சாலமோன் ராஜா நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தாவீதும் தாவீதோடு இருந்தவர்களும் செய்த பராக்கிரமத்தினுடைய பராக்கிரமங்கள் அங்கு என்ன பண்ணப்படுதுன்னா நினைவுகளாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். தாவீது ராஜாவை குறித்து நாம் பார்க்கும்போது அவர் சிறு வயதில் மேய்ப்பனாக இருக்கும்போதே யுத்த வீரனும் பெலிஸ்தியனும் இராட்சதனுமான ஒரு கோலியாத்தை முறியடித்தார் என்பதை நாம் வாசித்தருகிறோம். அதே போல அவர் பெலிஸ்தியரை ஒடுக்கினதும் israel ஐ விரிவுபடுத்தினதும் சீயோன் கோட்டையை பிடித்ததும் அநேக பராக்கிரமங்களை அவருடைய பராக்கிரமத்தை குறித்து நாம் வேதத்தில் வாசித்தருகிறோம். அதே போல தாவீதோடு இருந்தவர்களும் செய்த பராக்கிரமத்தை வேதத்தில் நாம் வாசித்தருகிறோம். israel இனுடைய ஒரு யுத்த வீரன் தாவீதின் கோபுரத்திற்குள்ளாக நுழைந்து அங்கு இருக்கக்கூடிய பராக்கிரமசாலிகளினுடைய அந்த கேடகங்களையும் ஆயுதங்களையும் அவர் பார்க்கும்போது அவர் தாவீதினுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் தலைமைத்துவத்தையும் அந்த இராணுவ வலிமையும் மன உறுதியையும் பார்த்து அவர் ஒரு தைரியம் உள்ளவராக மன உறுதி உடையவராக வெளியே வருவார் அப்படிங்கிற ஒரு காரியத்தை புரிந்து கொள்கிறோம். அதே போல இன்று இந்த பொக்கிஷத்தின் மூலமாக நமக்கு சொல்லப்படக்கூடிய பொக்கிஷம் என்னவென்றால், தாவீது யாருக்கு அடையாளமாக இருக்கிறார் என்று பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிறார். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள வெடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறார் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பராக்கிரமங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாமும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கோபுரத்துக்குள்ளாக நுழைய வேண்டும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கோபுரம் எது என்று பார்த்தால் பரிசுத்த வேதாகமம். பரிசுத்த வேதாகமத்தில் நுழைந்து வசனத்திற்கு உள்ளே உள்ள சத்தியங்களை நாம் ஆராய்ந்து அறிந்து கொள்ளும்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பராக்கிரமங்களை நாம் புரிந்து கொள்ள இயலும். அப்படி புரிந்து கொள்ளும்போது நாமும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு போர் சேவகனாக இந்த உலகத்திலே வாழ முடியும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. நாம் வேதத்தை ஆராய்ந்து அறிந்து புரிந்து கொள்ளும்போது சத்தியங்கள் நமக்கு என்ன புரிய வைக்கும் என்றால், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்தையும் சாத்தானையும் ஜெயித்தார் என்பதையும், அதே போல நாமும் எப்படி இந்த உலகத்தையும் சாத்தானையும் ஜெயிக்கலாம் என்ற ஒரு காரியத்தையும் நமக்கு புரிய வைக்கும். அப்படிப்பட்ட சத்தியங்களை புரிந்து நாமும் நல்ல போர் சேவகனாக வாழ தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.